அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பனங்காய் எப்படி வேக வச்சு சாப்பிடுன்னு பார்க்க போகிறோம். நல்லா பழுத்த பனங்காயை வாங்கிக்கோங்க. அதுக்கு மேலே ஓடெலாம் எடுத்துடலாம். இது சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி சமயத்தில் பனங்காய் சாப்பிட முடியும். இப்படி பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்த பழமாக இருக்கணும். இதை ரெண்டாக பிச்சு இந்த மாதிரி சட்டில் போட்டுக்கோங்க. நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு நல்ல பாகு வெல்லமாக அரை கிலோ பாகு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இனிப்பு அளவு நல்லா இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம சீசனுங்கிறனால நம்ம இந்த மாதிரி சமயத்தில் சாப்பிட முடியும். இது கூட ஒரு லிட்ரு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சமாக ஒரு அரை இது அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் அடுப்பில் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்து அந்த பனங்காய் வந்து மேலே உள்ள பனங்காய் கீழே, கீழே உள்ள பனங்காய் மேலேயும் திருப்பி விடுங்க. இதோட சாறு நல்லா பனங்காயில் ஊறி டேஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டுருங்க. இப்போ நம்ம திறந்து சாப்பிடலாம். ஒரு குச்சி வச்சு தான் பனங்காய் எடுக்க முடியும். இதை எடுத்து அப்படி தட்டில் போட்டு நல்லா இதுக்கு மேலே நல்லா சாறு ஊற்றி இதை சாப்பிட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டே பிரமாதமாக இருக்கும். இது சீசன்லாம் சாப்பிட முடியும். இதை நீங்கள் சாப்பிட்டீங்கண்டாக்கி இந்த பழத்தை பார்த்தா நீங்கள் விட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.